உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம், அமர்க்களமான இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்கிறது, கிரகநிலைகள் எவ்வாறு இருக்கிறது, பலன்கள் என்ன என்பதை விவரமாக காண இருக்கிறோம். அமர்க்களமான ஆடி மாதம் கடகராசிக்கு என்ன சொல்ல போகிறது? இந்த கடகராசிக்கு பலன் சொல்வதற்குத்தான் நான் ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். இவ்வளவு நேரம் இவர்கள் அஷ்டம சனியில் படாத பாடுபட்டு கொண்டிருந்தார்கள். வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் பல இவர்கள் சந்தித்து கொண்டிருந்தார்கள். மேஷத்துக்கு செவ்வாய் வந்த பிறகு கொஞ்சம் இவர்களுக்கு மூச்சு விட முடிந்தது. இப்பொழுது சனி வக்கரம் என்பது இவர்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. மாதத்தின் தொடக்கத்தில் ராசியாதிபதி சந்திரன் இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டில், அப்பொழுது விருச்சிகத்தில் சந்திர மங்கள யோகம், பிறகு குரு மங்கள யோகம், பிறகு குரு சந்திர யோகம், பிறகு கஜகேசரி யோகம். இந்த பதினொன்றாம் இடத்தில், அதாவது இவர்களது ராசியாதிபதி எங்கே உச்சமடைகிறதோ அங்கே குருவின் சஞ்சாரம் என்று நாம் கடகராசிக்கு சொல்லிக்கொண்டே போகலாம். மாதத்தின் தொடக்கத்தில் இவர்களுக்கு புதன் சுக்கிரன் கூட்டணி ஜென்ம ராசியில், பிறகு இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது இவர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் வீட்டில், அதாவது தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் இந்த மாதம் முழுவதுமே இவர்களுக்கு ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறது. இதனால் என்ன அற்புதமான பலன், என்ன அற்புதமான கிரக நிலைகள் என்பதை பார்ப்போம். கடகராசிக்காரர்கள் யாராவது உங்களுக்கு பக்கத்தில் இருந்தால் அவர்களை அதிக நேரம் பேச விடாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் பேசினால் அந்த பேச்சாற்றலில் நாம் மயங்கி விடுவோம். அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு அமைப்பை கொடுக்கிறது. ஒரு ஒயிட் பேப்பரை கூட ஆர்ட் ஒர்க் என்று இவர்கள் சொன்னாலும் மற்றவர்கள் நம்பி விடுவார்கள் என்று சொன்னால் அதுவும் பொருந்தும் என்றுதான் நாம் சொல்ல முடியும். ஏனென்றால் இந்த வாக்குஸ்தானாதிபதி சூரியன் ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில், மேலும் புதன் சுக்கிரன் கூட்டணி இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் பிரமாதமாக இவர்கள் தங்களது புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவார்கள். பலரை தங்கள் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக இவர்களுக்கு இருக்கிறது. மாதத்தின் தொடக்கத்தில் இவர்களுக்கு சுக்கிரன் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் ராசியில் தான் இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல் ராசியில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்புத்தன்மை, முகத்தில் ஒரு வசீகரம் என்பது இவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். அதாவது வெட்டிங் ஃபோட்டோவில் பார்க்கும்போது கூட இவர் ரொம்ப டல்லாத்தானே இருந்தார், ஃபோட்டோகிராஃபர் மேலே தான் மிஸ்டேக்கோ என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது இவரது தோற்றம் ஒரு அட்ராக்டிவாக பொலிவாக இருக்கிறதே என்று இவரது லைஃப் பார்ட்னர் இவரை பார்த்து சொல்லக்கூடிய விதத்தில் ஒரு வேகமாகவும் விவேகமாகவும் ஒரு அட்ராக்டிவாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதனை புத்திசாலித்தனமாக நீங்கள் உங்களது மேன்மைக்கும் உங்களது வியாபார அபிவிருத்திக்கும் நீங்கள் இதனை உபயோகித்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த மீடியா சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஜாக்பாட்டான ஒரு காலகட்டம். இதன் காரணம், அஷ்டமத்தில் இருந்த சனி என்ற கிரகம் இது நாள் வரை இவர்களுக்கு ஏராளமான பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தது. இப்பொழுது சனி வக்ரம் என்பது இதன் எதிர்மறையான பலன்கள் மறைந்து நேர்மறையான பலன்கள் என்பது இவர்களுக்கு கிடைக்க ஆரம்பித்து விட்டது. மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் இவர்களுக்கு கேது என்ற கிரகம் அமர்ந்து இது நாள் வரை நிறைய தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தது. இவர்களது முயற்சிகளில் ஒரு முட்டுக்கட்டை என்பது இருந்தது. இப்பொழுதுதான் மூன்றாம் வீட்டுக்கு குரு பார்வை வந்து விட்டதே. இதே குரு பார்வை ஐந்தாம் வீட்டிற்கும் வந்துவிட்டது. ஐந்தாம் வீடு என்பது நமது புத்திஸ்தானம். அதனால் இவர்களது மனதில் புதிதான கருத்துக்கள் என்பது ஏற்படும். மேலும் இதே குரு பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார், ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். ராசியில் சுக்கிரன், ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கு பிறகு சுக்கிரன் மாறுகிறார். இதனால் இவர்களது லைஃப் பார்ட்னர் வரக்கூடிய நபர் எவர் என்பதை இவர்கள் பிரமாதமாக இழுத்து கொண்டு வந்து விடுவார்கள். சுப நிகழ்வுகள் என்பது இவர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். சூரியனின் சஞ்சாரம் என்பது கொஞ்சம் உடலில் உஷ்ணம் என்பதை கொடுத்தாலும் இவர்களுக்கு தனப்பிராப்தம், அதாவது வருமானம் என்பதை அதிகமாக கொடுக்கும். பிதுர் வர்க்கம் இவர்களுக்கு மேலும் மேன்மை பெறுகிறது. சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறது. இவர்கள் வீடு வாங்க வேண்டும் அல்லது ஒரு லக்ஸரி கார் வாங்க வேண்டும். இது நாள் வரை நான் வாங்கி வைத்த ஒரு வீட்டுக்கோ ஒரு அலுவலகத்துக்கோ டெனண்ட் வரவில்லை என்று காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி என்பது கண்டிப்பாக கிடைக்கும். அபிவிருத்தி என்பது இவர்களுக்கு ஏற்படும். பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் குருமங்கள யோகம். இதில் புத்திரஸ்தானாதிபதி செவ்வாய் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து சொந்த வீட்டை சம சப்தம பார்வையாக பார்ப்பதனால் இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் இவர்கள் ஒரு நல்ல செய்தியை கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். இவர்கள் கவனமாக இருக்க வேண்டியது ஒரே ஒரு இடத்தில்தான், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் ராகு. இந்த ஒன்பதாம் இடம் என்பது பிதுர்ஸ்தானத்தை குறிகாட்டுவதனால் வயதை அனுசரித்து இவர்கள் தந்தை அது உடல்நிலையாக இருந்தாலும் அல்லது அலுவலக பணிகளாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் ஞாயிற்றுக்கிழமைகளில் துர்கா வழிபாடு செய்வது என்பது இவர்களுக்கு மேலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரை நான் இதற்காகத்தான் காத்திருந்தேன் என்று சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் கடகராசிக்கு. நமது முயற்சிகள் நமக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்கும். மேலும் உங்களது ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்திகள் உங்களுக்கு அனுகூலமாக இருந்தால் கண்டிப்பாக மேன்மை பெற முடியும். இவ்வளவு சிறப்புகள் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த ஆடி மாதத்துக்கு உண்டான பிரத்யேகமான விஷயங்கள் என்ன என்பதை இப்பொழுது காண்போம். ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆடி தபசு சங்கரன் கோயிலில் பிரத்யேகமான வழிபாடுகள் செய்யப்படுகிறது. ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி குரு பூர்ணிமா வியாச பூஜை அன்றுதான் கொண்டாடப்படுகிறது. அதாவது குரு வழிபாடு, குரு இல்லாத வித்தை சொத்தையாகிவிடும் என்று சொல்வார்கள். எனவே அவரவர் தங்களது குருவுக்கு மரியாதையும் காணிக்கையும் செலுத்தி ஆசீர்வாதங்கள் பெறக்கூடிய நாள். ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகை முருக பக்தர்கள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு திருநாள். குறிப்பாக அன்று முருகனுக்கு விரதமிருந்து பிரத்யேகமான வழிபாடுகள் செய்யப்படக்கூடிய தினம் அது. ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஆடி பெருக்கு. மங்களமான விஷயங்கள் ஆடிப்பெருக்கில் நாம் கொண்டாட வேண்டும். பித்ருக்களுக்கு நாம் பிரீத்தி செய்வது, பித்ரு காரியங்கள் செய்வது, பித்ருக்களுக்கு நாம் தர்ப்பணங்கள் செய்து சாந்தி பூஜைகள் செய்வது ஆடி மாதம் நான்காம் தேதி. அனைவரும், அதாவது பெற்றோர்களை இழந்தவர்கள் குறிப்பாக தங்களது வம்ச அபிவிருத்தி செய்வதற்கு இந்த ஆடி அமாவாசை அன்று பிரத்யேகமான பூஜைகள் செய்து கொள்ளலாம். ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி ஆடி பூரம் நாம் சொல்லவே வேண்டாம். குறிப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஜென்ம தினம். மேலும் ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையும் எல்லா அம்மன் கோயில்களிலும் திருவிழாக்கள், தீமிதி போன்ற விஷயங்கள் பிரத்யேகமாக கொண்டாடப்படுகிறது. சூரியன் கடகராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஆடி மாதம் அளவில்லாத ஆன்மீக கொண்டாட்டங்கள் என்பது அனைத்து கோயில்களிலும் காணப்படும். நேயர்களே, நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஜோதிட நுணுக்கங்களையும் எடுத்து சொல்வது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். நன்றி.